தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் தொழிற்சங்க அங்கீகார தேர்தலையொட்டி மயிலாடுதுறையில் Tamil Nadu civil supplies corporation employees union கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட அளவில் டிசம்பர் 10ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் தொழிற்சங்கமான Tamil Nadu civil supplies corporation employees union தொழிற்சங்கத்தின் சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மண்டல தலைவர் பொன் நக்கீரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர் Nivetha M Murugan MLA, Sirkazhi MLA Panneerselvam, தொமு சங்க பேரவை பொருளாளர் கோசி வள்ளுவன், மாநில பொதுச் செயலாளர் சோம அழகிரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிவில் சங்க செயல்பாடுகள் குறித்தும் தொழிற்சங்க அங்கீகார தேர்தலில் வெற்றி பெற கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் பேசினர்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் இயங்கி வருகின்ற தொழிற்சங்கங்களில் தொழிலாளர்களில் முதன்மைப்படுத்துகின்ற தொழிற்சங்கத்தை கண்டறிகின்ற பொருட்டு எதிர்வரும் 10/12/2025 அன்று அங்கீகார தேர்தல் தொழிலாளர் துறையால் நடத்தப்பட உள்ளது. அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக மாவட்டங்கள் தோறும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை நிர்வாகிகளும் டிஎன்சிசி எம்ப்ளாயிஸ் யூனியன் சார்பான நிர்வாகிகளும் கலந்து கொண்டு தொழிலாளர்களை சந்திக்கின்ற வாக்கு சேகரிக்கும் கூட்டத்தை நடத்துகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு மயிலாடுதுறையில் அந்த கூட்டம் நடைபெற்று இருக்கின்றது. இந்த நுகர்பொருள் வாணிப கழக தொழிலாளர்கள் கடந்த கால ஆட்சியிலே எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டார்கள் என்பதை விவரமாக எடுத்துரைத்திருக்கின்றோம். திராவிட மாடல் ஆட்சியில் கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் ஆட்சியில் நுகர்பொருள் வாணிப கழக ஊழியர்கள் பெற்றிருக்கின்ற பதவி உயர்வுகள், பணி நியமனங்கள், ஊதிய உயர்வுகள் ஆகியவை எல்லாம் தொழிலாளரிடத்திலே எடுத்து கூறப்பட்டு வாக்களிக்கும்படி கேட்டிருக்கின்றோம்.
தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படல, அது ஒரு பிரதான கோரிக்கையா சொல்றாங்க.
அது நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட அடுத்த வாரம் அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். அந்த வழக்கு முடிந்ததற்கு பின்னால் இம்மாத இறுதிக்குள் நிச்சயமாக பருவகால பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் பெற்றுத்தரப்படும் என்ற உறுதியை அளிக்கின்றோம்.
கொள்முதல் நிலையங்கள்லாம் கொள்முதல் செய்யறது தாமதமாகுதுன்னு விவசாயிகளுக்கு.
இல்லை, அது போன்ற தனி இப்போ எல்லா இடங்களிலும் அப்படி கிடையாது. ஒரு சில இடங்களில் இருந்தால் அது நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று களையப்படுகிறது.
சம்பளம் வந்து எல்லாருக்குமே வந்து இதில் கொடுத்துட்றோம், பேங்க்ல போட்டுடுறோம். அதனால யாரும் இங்கே கொடுக்கல. அங்கே உள்ள அவங்க விருப்பப்பட்டு கொடுத்தாங்களா என்னங்கிறது தெரியாது. ஆனால் அரசு வந்து எல்லாருக்கும் பேங்க்ல நேரடியாக அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே கொடுத்துட்றோம். இதில் வந்து எதுவும் பணமாக கொடுக்கல. விவசாயிகளுக்கு நேரடியாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு செலுத்தப்படுகிறது, வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது.
அவங்க வங்கி கணக்கில் கொடுத்துட்றோம். உங்களுக்கு.